இந்த இயக்கத்திலே இப்படி எண்ணற்ற பல தோழர்கள் துணையை இழந்து, பிள்ளைகளை இழந்து, பெற்றோரை இழந்து, உடன் பிறந்தோரை இழந்து அந்த வலிகளை சுமந்தவாறே களத்தில் நிற்கிறார்கள். எனக்கும் அந்த வலி உண்டு. ஆகவேதான் எப்படியாவது நேரிலே அவரை சந்தித்து ஒரு வார்த்தை ஆறுதல் சொல்ல வேண்டும் என்று நாம் விரும்பினோம். எல்லா சாவுகளுக்கும் அப்படி போக முடிவதில்லை. எல்லா தோழர்களுக்கும் அப்படி நேரிலே சென்று ஆறுதல் சொல்ல முடிவதில்லை. சில நேரங்களில் தொலைபேசி வாயிலாக மட்டும்தான் பல தோழர்களுக்கு நாம் ஆறுதல் கூறியிருக்கிறோம். இப்படி சந்தர்ப்பம் வாய்க்கும் போதுதான் நேரிலே வந்து ஆறுதல் சொல்லுகிற ஒரு சூழல் அமைகிறது. எனவே லட்சோப லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் வழக்குரைஞர் சிவச்செல்ல பாண்டியன் அவர்களுக்கும் அவருடைய அன்பு மைந்தர்கள் பேரறிவாளன், நிலவழகன் ஆகியோருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.